Hi friends, எல்லாருக்கும் praisethelord.
Hi friends, எல்லாருக்கும் praisethelord. சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாம். சரி, பார்க் வந்துட்டோம், வாக்கிங் போலாமா? இந்த கையில் வாட்ச் ஹெச்சி. நம்ம எப்பவுமே பார்க்குக்கு வரும்போது வாட்ச்லாம் கட்டிட்டு வரக்கூடாது. நம்ம விளாடுறப்ப அது மிஸ் ஆயிடுச்சுன்னா கஷ்டம். வந்து இது உன்னோட ஃபேவரட் காஸ்ட்லி வாட்ச் இல்லையா? இதெல்லாம் பார்க்குக்கு வரும்போது கட்டிட்டு வர. நீ கழட்டி கொடு, நான் பாக்கெட்ல வச்சுக்கிறேன், போகும்போது நான் தரேன்.
அண்ணா நான் பாத்துக்கிறேன், நீ விடுண்ணா.
கொடுத்துட்டு போ ஜெட்சி.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஜெட்சி ஜெட்சி வாட்சை கொடுத்துட்டு போ ஜெட்சி.
அண்ணா அண்ணா இங்க வா.
என்னாச்சு ஜெட்சி, ஏன் ரொம்ப நேரமா இங்கே சுத்திட்டு இருக்க?
அண்ணா என் வாட்ச் காணோம்ண்ணா.
அப்பவே சொன்னேனா இல்லையா? இப்ப வா, ரெண்டு பேரும் சேர்ந்து தேடலாம். இப்ப ஆண்டவரே, இப்ப வேற வாட்ச் எங்க போட்டான்னு தெரியல. ஐ ஜெட்சி, வாட்ச் கிடைச்சிடுச்சு.
அப்படியா அண்ணா?
ஆ இதோ பாரு.
அப்பா நன்றி ஏசப்பா.
அப்பா ஜெட்சி, இதே மாதிரிதான் பைபிள்லயும் ஒரு இன்சிடென்ட் இருக்கு. என்ன இன்சிடென்ட் தெரியுமா? ஆஹ் ஒரு அண்ணன் நூறு ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்துட்டு ஒரு ஆடு காணாம போயிடுச்சு. அந்த ஆடு காணாம போனப்ப அந்த அண்ணனுக்கு ரொம்ப சேடா இருந்தாங்க. அந்த ஆடு திரும்பி கிடைச்ச உடனே அந்த அண்ணன் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. பைபிள்ல கூட ஒரு வசனம் இருக்கு ஜெட்சி, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். யோவான் பதினாறு இருபதுல இந்த வசனம் போட்டிருக்கு ஜெட்சி. ஜெட்சிக்கு மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் தான்.
உங்களுக்கும் தான்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வசனம் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். சரி சரி, ஏசப்பா நம்மளுக்கு இன்னும் இன்னைக்கு இந்த வசனம் கொடுத்ததுக்காக ப்ரேயர் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் அன்புள்ள ஏசப்பா, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது இந்த நாளில எங்களுக்கு இந்த வசனம் தந்ததுக்காக நன்றி. எங்க ஃப்ரெண்ட்ஸ் யார் யாரெல்லாம் துக்கமா இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் நீங்க சந்தோஷமா ஆக்குங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஜெட்சி, நம்மளுக்கு ஒரு பாட்டு சொல்லி கொடுத்தாங்களா, அதை பாடுவோமா? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் மறைந்து விடும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
ஓகே ஃப்ரெண்ட், நாளைக்கு நாங்க உங்களை இன்னொரு வசனத்தோட மீட் பண்றோம். அன்டில் then, நான் உங்க ஜெட்சன்.
நான் உங்க ஜெட்சி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுருங்க.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
God bless you.
God bless you.